Hi friends, நான் உங்கள் சந்தானம். இது ஒரு மூன்றரை ஏக்கர் இருக்குது. எங்கன்னா பல்லவன் நகர், ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை, நம்ம சிப்காட்டுக்கு பேக் சைடு வரும். சென்னை பெங்களூர் ஹைவேலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டர் உள்ளே வரணும். ஓகே, இது வந்து ஐம்பது அடி ரோடு. சுற்றிலும் வீடுங்க இருக்குது, நிறைய வீடுங்க இருக்குது, நிறைய கம்பெனி இருக்குது. எதுக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். மூன்றரை ஏக்கரு. பக்கத்தில் பிளாட்டுங்க போட்டிருக்காங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு இரநூ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி இரநூறுவா நம்ம விற்றுட்ருக்காங்க. இது பல்லவன் நகர். இது விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் வந்து ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டே முக்கால் லட்ச ரூபா ஒரு சென்ட்டு. ஓகேங்களா? ரெண்டே முக்கால் கோடி ஒரு ஏக்கர். இந்த காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த காம்பவுண்டு அப்படியே அந்த அப்படியே அந்த ஃபென்சிங் அப்படியே போகுது பாருங்கள். அப்படியே போய் பின்னாடி அந்த காம்பவுண்ட் அப்படியே கண்டினியூ ஆகி இந்த வீட்டுக்கிட்ட அந்த வீட்டுக்கிட்ட வந்து இங்கே வந்து முடியுது. ஓகேங்களா? இடம் நல்லா இருக்குது. நீங்கள் லேஅவுட் போட்டாலும் சரி, ஃப்ளாட்ஸ் கட்டினாலும் சரி, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி, இல்லை ஃபேக்ட்ரி மாதிரி இங்கே கட்டி வாடகை விட்டாலும் சரி, குடோன் மாதிரி கட்டி வாடகை விட்டாலும் சரி, எல்லாத்துக்குமே ஏற்ற இடம் இது. எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா இந்த தரையில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என் number nine eight four zero five one four one five two. மூன்றரை ஏக்கரு, ரெண்டே முக்கால் லட்ச ரூபா ஒரு சென்ட்டு. ஸ்ரீபெரும்புதூர், காட்ரம்பாக்கம் வில்லேஜ். நன்றி.